இதை எப்படி பண்ணணும்னு முதல்ல பார்த்துக்கோங்க. பொசிஷன் முட்டி போட்டுக்கோ, அளவு எடுத்துக்கோ. புடி. 1 2 3. இங்க பாரு. சோ இந்த காலை எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு வலது பக்கம். சோ ஹம் சோ ஹம் சோ. நல்லா பார்த்துக்கோ. கால் வலது பக்கம் ஏரில் தான் நிற்கணும், தலை மேலே போகணும். ஹம். அதே மாதிரி இடது கால் சோ ஹம். நல்லா பார்த்துக்கோங்க. வலது கால் சோ ஹம், இடது கால் சோ ஹம். இந்த வலதும் இடதும் சேர்ந்தது ஒரு கவுண்டிங். இந்த மாதிரி ஒரு 10 கவுண்டிங் செய்யப்படும். ரெக்கார்டிங் வாய்ஸ் வரும். சோன்னு சொல்லும்போது நல்லா மூச்சை இழுக்கணும், ஹம்முன்னு சொல்லும்போது மூச்சை விடணும். ப்ராப்பராக பண்ணணும். புரியுதா? ஆன்சர் பண்ணுங்க. சொல்லுங்க, ஆன்சர் பண்ணுங்க. செல்வராஜ் ரெடி ரெடி. ஒட்டுமொத்த வெயிட்டு ஷோல்டரில் இருக்கணும். ரெடி. மூச்சை இழுங்க.
So
left.
So
ரிலாக்ஸ். இயல்பான சுவாசத்தை கவனிங்க. ரெடி. இயல்பான சுவாசத்தை கவனிங்க. பிரீத்திங் ஒன். மூச்சு நல்லா ஆழமாக இழுத்து விடுங்க.
Ready? Next அதிவேக சூத்ரா. இப்போ நாம் செஞ்ச இதே மெத்தடை எவ்வளோ வேகமாக முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணும். எல்லாராலையும் செய்ய முடியுதா? ஆன்சர் பண்ணுங்க. எல்லாராலையும் செய்ய முடியுதா? சரி, இப்போ நம்ம செய்ய போகிறது 20 கவுண்டிங் செய்ய போகிறோம். ரைட் அண்ட் லெஃப்ட் ஒரு கவுண்டிங். இந்த மாதிரி 20 கவுண்டிங் எவ்வளோ வேகமாக முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணும். இப்போ பாருங்க, இங்க பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 அந்த மாதிரி. சரியா? இதில் வந்து ப்ரீத்திங்கை பற்றி கவலைப்பட வேண்டாம். தலை மேலே கீழே போகுதுன்னுலாம் கவலைப்பட வேண்டாம். காலுடைய மூமெண்ட்டை மட்டும் வேகமாக வைக்கணும். Right left right left. Ready, come on. உங்களுக்கு நீங்களே எண்ணிக்கோங்க. Come on, 20 counting.